சென்னை வந்து 3 நாள் ஆச்சுங்க. எந்த வீடியோவுமே போடல, ஏன்னா எங்கேயுமே வெளில போகல. சரி கசின்ஸ் எல்லாம் வாங்க வெளில போகலான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போன இடம்தான் சப்தம்னு சொல்லி பேய் படத்துங்க. அது பேய் படமா த்ரில்லர் படமானு எனக்கு தெரில. ஆனால் படம் முடியும் போது த்ரில்லர் மூவி மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இந்த பேய் படம் பக்கத்துலலாம் கொஞ்சம் பயம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்துலேயும் நேக்காக கலந்துக்கிறது. இன்றைக்கி வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க. சரி இருந்தாலும் மனசை இரும்பாக்கி கூட கிரிகாலாவா கரிகாலாவா அப்படி சொல்லி கிளம்பி போயாச்சு. தேட்டரில் பார்த்தா யாருமே இல்லை, 10 பேர் தான் இருக்காங்க. சரி அவங்க கூட எது உட்காந்து பார்த்தா இவங்கெல்லாம் வேறு ரொம்ப பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது இந்த த்ரில்லர் இதெல்லாம் வரும்ல, அப்போல்லாம் ரொம்ப இந்த கை வைக்கிறது, இந்த கழுத்துக்கிட்ட இது பண்ணுறது, ஊன்னு கத்துறது அப்படி இப்படின்னு. சரி இருந்தாலும் கசினோட போகும்போது நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான். ஸ்டார்டிங் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் கொஞ்சம் த்ரில்லராக இருந்துச்சு எனக்கு இருந்துச்சு. மீதி எல்லாருக்குமே வந்து பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்குற மூவியாக தான் இருந்துச்சு. படம் பார்த்து முடிச்சோன்னா செம்மையாக இருந்துச்சு அந்த படம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் கூட வந்த எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சி. மெரினா மால் தான் நாங்கள் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தோம். இருந்தாலும் கிளம்பும்போது பேய் மாதிரி வந்தது நாங்கள் தான், வேறு யாரும் இல்லை. ஏன்னா தேட்டரில் இருந்து 10 பேரில் 5 பேர் கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த 5 பேர் நாங்கள் தான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.